மேட்டுப்பாளையம் சந்தையில் பூண்டு வரத்து பல மடங்கு அதிகரித்துள்ளதால் அதன் விலை கடும் சரிவை சந்தித்துள்ளது. நீலகிரி மாவட்ட விவசாய விளைபொருட்களின் முக்கிய வணிக தளமாக விளங்கும் மேட்டுப்பாளையம் மண்டிகளில் கடந்த சில நாட்களாக வெள்ளைப்பூண்டு மூட்டைகள் குவிந்த வண்ணம் உள்ளன. உதகையிலிருந்தும் மத்திய பிரதேசத்திலிருந்தும் நேற்று பதினெட்டாயிரம் வெள்ளைப்பூண்டு மூட்டைகள் விற்பனைக்கு வந்தன. மண்டிகளில் நடைபெற்ற ஏலத்தில் பூண்டு வாங்குவதற்காக வட மாநிலங்களில் இருந்து வணிகர்கள் யாரும் வரவில்லை. இதன் காரணமாக ஒரு கிலோ பூண்டு நூறு ரூபாய்க்கு மட்டுமே ஏலம் போனது. வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பூண்டின் விலை மேலும் வீழ்ச்சி அடையவே வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் மிகுந்த எதிர்பார்ப்புடன் பூண்டு சாகுபடியில் ஈடுபட்ட விவசாயிகள் ஏமாற்றமடைந்துள்ளனர்.